நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பயணி ஓடக்காரனை நம்பி ஓடத்தில் ஏறுகின்றான். ஓடக்காரனும் தம்மை நம்பி வந்தவர்களை பத்திரமாக கொண்டு சென்று அக்கறையில் விடுகின்றான். ஓடத்தில் பயணம் செய்பவன் தண்ணீரில் விழுந்து விடுவோமோ என்று நம்பிக்கை இல்லாமல் பயணம் செய்தால் அவன் நிச்சயமாக அக்கறையை அடைய முடியாது. நாம் பக்தி எனும் ஓடத்தில் முழுமையாக நம்பி ஏறினால்தான் இன்பம் எனும் அக்கறைக்கு சென்று அடைய முடியும். அதுபோல அர்ஜுனனும் மனம் கலங்கி நிற்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பகவானையே முழுமையாக நம்பி அவனையே நினைத்து சரணடைகின்றார். அப்பொழுது எழுந்ததுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை. திரு கண்ணபிரானின் வாய்மொழியாக தர்ம கஷேத்திரமாகிய குருஷேத்திரம் என்னும் இடத்தில் பிறந்ததுதான் பகவத்கீதை. அர்ஜுனன் எதிரணியில் நிற்கும் உற்றார் உறவினர் ஆசான் சான்றோர் அவர்களைக் கண்டு மதி மயங்கி போரிட மாட்டேன் என்று பின்வாங்கிய பொழுது அவருடைய மனக்கலக்கத்தை அகற்றி ஞானம் புகட்டிய ஒரு அற்புத நூல்தான் பகவத்கீதை. அனைத்து சிக்கல்களையும் அழகாய் தீர்த்து வைக்கும் ஒரு இனிய நண்பனாக பேரானந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பக்தி மார்க்கமாக திகழ்கின்றது பகவத்கீதை. இந்த பகவத்கீதை நூலில் அனைத்து விதமான உபதேசங்களும் அடங்கியுள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணரே தம்முடைய பகவத்கீதையின் பெருமைகளை பற்றி கூறுகின்றார். கீதையை அண்டி நான் வாழ்கின்றேன், கீதையே என்னுடைய சிறந்த வீடு, கீதையின் ஞானத்தை கொண்டு மூ உலகத்தையும் நான் காக்கின்றேன் என்று பெருமையாக கூறுகின்றார். கடவுளுடைய கல்யாண கோலங்கள், பிரபாவங்கள், ரகசியம், உபதேசம், ஞானம், கர்மம், தத்துவம், ஒரு மனிதன் உயர்ந்த பாதைக்கு செல்லக்கூடிய வழிமுறைகள் அனைத்துமே பகவத்கீதையில் அடங்கியுள்ளது. பகவத்கீதையின் புகழ் எல்லையற்றது, அளவற்றது, பல சாஸ்திரங்கள் அடைந்த நூல் என்றும் சொல்லலாம். மொத்தம் மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாட்கள் வரை நடந்தது. இந்த பதினெட்டு நாட்களும் அர்ஜுனன் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் தன்னுடைய உபதேசங்கள் அனைத்தையும் சொல்லி உற்சாகப்படுத்துகின்றார். இதில் இல்லாத உபதேசங்கள் இல்லை என்று சொல்லலாம். இந்த அத்தனை உபதேசங்களையும் ஒன்று சேர்த்து ஸ்ரீ வேதவியாசர் பகவத்கீதையாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். கீதை கங்கையை காட்டிலும் சிறந்தது. கங்கையில் மூழ்கி எழுபவன் வேண்டுமானால் முக்தி அடையலாம், ஆனால் பிறரை கரையேற்ற முடியாது. கீதை வடிவான கங்கையில் மூழ்கி எழுபவனோ தான் மட்டும் முக்தியை பெறுவதில்லை, பிறரை கரையேற்றும் தகுதியுடையவனாகின்றான். அப்படிப்பட்ட கீதையை கேட்க வேண்டும், சொல்ல வேண்டும், படிக்க வேண்டும், கற்பிக்க வேண்டும், மனனம் செய்ய வேண்டும், மனதில் தரிக்க வேண்டும். மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம்.